நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்திய காலகட்டத்தில் வாழ்க்கை மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் வேகமான ஒரு உலகம். வாகனங்களில் கட்டுக்கடங்காத வேகம், தொலைபேசிகளிலே கட்டுக்கடங்காத பேச்சு, வீடியோக்களிலே கட்டுக்கடங்காத எல்லையில்லாத படங்கள், சீரியல்கள், சினிமாக்கள். மனிதனுடைய பயணம் நாளுக்கு நாள் விரைந்த வேகத்திலே அதிகரித்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் நோக்கி உற்று நோக்கி பார்க்கிற பொழுது இந்த வேகமான யாத்திரை பயணத்தில் மனிதனிடம் மனிதநேயம் என்பது மிகுந்து குறைந்திருக்கிறது. எல்லையில்லாத அன்பையும் இழந்திருக்கிறான். எங்கு பார்த்தாலும் எதற்கான பயணத்திற்கு இப்படி அலைகிறோம் என்று லட்சியமற்ற வாழ்க்கை போல மனிதன் அலைந்து கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் அதிகார வர்க்கங்கள், ஒரு பக்கம் பணமதிப்பு செல்வாக்கு உள்ளவர்கள், ஒரு பக்கம் ஆட்கள் பலம் நிறைந்தவர்கள், ஒரு பக்கம் ஜாதிய பலம் நிறைந்தவர்கள், ஒரு பக்கம் மதத்தின் பெயரால் அரசியல் பிழைப்போர். இதையெல்லாம் தாண்டி மனிதாபிமானத்தோடு பயணிக்கக்கூடிய மனிதர்கள் எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட அவர்களுக்கான வாழ்க்கை உயர்வு என்பதிலே சட்டங்களும் சற்று தள்ளித்தான் இருக்கின்றன. குறிப்பாக சட்டத்தின்படியான அத்துணை உரிமைகளும் கடமைகளும் ஏழைகளை நோக்கித்தான் பயணிக்கிறது என்றால் அது கேள்விக்குறிதான். சட்டப்படியான வாழ்க்கையை பயணித்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் மத்தியில் சட்டத்தினுடைய ஆதிக்கம் என்பது எளிமையாக ஏழையை சென்றடைந்து விடுகிறது. ஆனால் சட்டத்தினுடைய உதவி பிராக்டிக்கலாக வெகு சீக்கிரத்தில் ஏழைகளுக்கு கிடைப்பதில்லை. அதே நேரத்திலே சட்டத்தினுடைய ஆளுமை பணம் படைத்தவர்களையும் அதிகார வர்க்கத்தினரையும் எளிதில் சென்றடைவதில்லை. ஆனால் சட்டத்தினால் கிடைக்கிற உதவி என்பது பணம் படைத்தவரையும் அதிகார பலமிக்கவர்களையும் எளிதில் சென்றடையும். இந்த இரு வித்தியாசத்தையும் சாதாரண மானிடர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உணர்ந்து கொள்கிற பொழுதுதான் நமக்கு ஏன் பிரச்சனைகள், பிரச்சனைகளிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். இன்றைக்கு எத்தனையோ கோடி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக சொல்கிறார்கள். அத்துணை கோடி வழக்குகளிலும் மூல காரணத்தை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது மிகவும் அற்பமான விஷயங்களுக்குத்தான் மல்லு கட்டி கொள்கிறார்கள், அடித்துக் கொள்கிறார்கள், வெட்டி கொள்கிறார்கள்.
அதை ஒரு கணம் யோசிக்க தவறி விடுகிறார்கள். அதை நான் பேசி கொண்டிருக்கிற நானாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எம்மாதிரியாக நாம் மாறுவோம் என்பதுதான் நமக்கு தெரியவில்லை. ஏனென்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளையுமே மனிதன்தான் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறான், கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். குறிப்பாக பல ஜீவராசிகளை வெட்டி உணவாக உட்கொள்கிறான். ஸோ அதனுடைய உணர்வுகள் ஏதோ நம்முடைய உணர்வோடு பரவி விடுகிறதோ என்கின்ற ஒரு இருக்கிறது எண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் தான் எந்த நேரத்திலே மனிதன் என்ன மாதிரியான குணத்தோடு மாறிவிடுகிறான் என்பதுமே தெரியவில்லை. ஸோ அவன் வந்து அவனுடைய குணத்திலிருந்து மாறுகிற பொழுது பிரச்சனைகளையும் சந்திக்க தவறாமல் இருப்பதில்லை. அந்த பிரச்சனைகளை சந்திக்கிற பொழுதுதான் அவன் தன்னை மறந்து தவறுகளை செய்ய தூண்டப்படுகிறான். அவ்வாறு தவறுகளை செய்ய தூண்டப்பட்டு பிறகு சட்டத்தின்படியான ஆளுமைக்கு கட்டுப்படுகிற பொழுது அதில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் யார் என்று பார்த்தால் சாதாரண தொண்டர்கள், சாதாரண அடித்தட்டு மக்கள், அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள், ஏழைகள், பணவசதி இல்லாதவர்கள், சாதிய பலம் இல்லாதவர்கள், அரசியல் பலம் இல்லாதவர்கள், மதத்தின் பெயரால் அரசியல் செய்யக்கூடிய கூட்டம் இல்லாதவர்கள், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகிற நட்பு இல்லாதவர்கள், உறவில்லாதவர்கள். ஆக இவர்கள்தான் அதிகமாக சட்டத்தின்படியான ஆளுமையால் தண்டிக்கப்படுகிறார்கள். இந்த விஷயங்களைத்தான் நாம் பட்டி தொட்டியெல்லாம் கிராமங்கள் தோறும் மாணவர்கள் மத்தியிலும் எடுத்து கூறுகிறோம். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற சமுதாய உலகத்திலே பணமும் அதிகார பலமும் ஆட்கள் பலமும் தான் பிரதானம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று என்றைக்கு வகுப்பாசிரியர், தமிழ் ஆசிரியர் வகுப்பிலே ஒரு வார்த்தை எழுதுகிற பொழுதே அங்கே வாசற்படியிலே அலுவலகத்தினுடைய உதவியாளர் வந்து, ஐயா, இந்த வகுப்பில் எத்தனை பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், எத்துணை முற்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்ற பட்டியலை தலைமை ஆசிரியர் கேட்டார், மாவட்ட கல்வி அலுவலருக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி கேட்கிற நிலை இருக்கிறதோ அன்று வரையில் சாதியையும் ஒழிக்க முடியாது. மதத்தின் பெயரால் இருக்கிற அரசியலை ஒழிக்க முடியுமா? முடியாது. ஆட்கள் பலம், பணபலம் எல்லாத்தையும் தாண்டி ஏழைகளுக்கான சமூக நீதி என்பது என்றைக்குமே எட்டாக்கனிதான். ஆகவேதான் சாமானியர்கள் அடித்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து வாழ பழகிவிட்டால் எதிர்காலத்தில் சட்டத்தினால் பெறக்கூடிய அந்த ஆளுமை எளிமையாக ஏழையை சென்றடையாது. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் பணம் இருப்பவர்களும் அதிகார பலத்திலே இருப்பவர்களும் நிச்சயமாக வாழ்க்கையை அவர்கள் எப்படியும் கடந்து சென்று விடுவார்கள். இந்த உண்மையை உணர்ந்த மனிதர்களாக நாம் பயணிக்க நினைக்க வேண்டும். மனிதம் நிறைந்த மனிதராக, மனிதநேயம் இருக்கிற மனிதராக, அன்பு இருக்கிற மனிதராக, இரக்கம் இருக்கிற மனிதராக, கருணை உள்ளம் கொண்ட மனிதராக, மனிதனுக்கே இருக்கிற குணமே அதுதான், கணித கருணை உள்ளம், தவறுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலகம், மன்னிக்கிற உரிமை, மன்னிக்கிற உணர்வு, விட்டு கொடுக்கிற பாங்கு, அன்பு செலுத்துகிற அந்த பழக்கம், இதுதான் மற்ற ஜீவராசிகளிலிருந்து மனிதனை வேறுபடுத்துகிறது. அந்த வேறுபடுத்துகிற ஜீவராசிகள் இன்றைக்கு வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் நினைச்சு பாருங்க, எத்தனை வழக்குகள், எத்தனை கொலைகள், எத்தனை கற்பழிப்புகள், மூர்க்கத்தனமாக முட்டாள்தனமாக அதாவது கற்பனைகளினாலே பல்வேறு வழக்குகளை சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறோம். ஆகவே இது எங்கு சென்று கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை. இந்த வேதனையான உலகத்திலிருந்து சமுதாய நீதியும் சமூகமும் அன்பும் அரவணைப்பும் கொண்ட ஒரு சாந்தியுமான சமுதாயம் படைப்பதற்கு என்ன படைக்கப் போகிறோம்? நம்ம எத்தனையோ பேசி கொண்டிருக்கிறோம், எத்தனையோ விழாக்களை பேசுகிறோம், எத்தனையோ தலைவர்களை பேசுகிறோம், சுதந்திரத்தை பெற்ற தலைவர்களை பேசுகிறோம், விடுதலை பெற்று தந்த தலைவர்களை பேசுகிறோம், மிகப்பெரிய கவிஞர்களுடைய கவிதைகளை பேசுகிறோம். நிறைவாக பேசுகிறார், அழகாக பேசுகிறார், அழகாக பாடுகிறார், அழகாக ஆடுகிறார், அழகாக நகைச்சுவை தருகிறார், அழகாக கதை அமைத்திருக்கிறார், அழகாக திரைக்கதை அமைத்திருக்கிறார், அழகாக சண்டை இடுகிறார், சண்டை காட்சிகள் நன்றாக இருக்கிறது என்றெல்லாம் பல்வேறு நபர்களுக்கு நாம் எடுத்துக்காட்டாக அவர்களை உணர்ந்து அவருடைய திறமைகளை எல்லாம் பாராட்டி கொண்டிருக்கிற நாம் நிகழ்காலத்தில் வாழ்க்கையை தவறவிட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் வேதனையாக இருக்கிறது. ஆகவே வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்வதற்கு, வாழ்வியலை வாழ்வியலாக வாழ்வதற்கான பாடத்தை நாம் எடுத்துச் செல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதற்கு தகுந்த பயணிப்பதற்கான ஒரு புதிய பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கேட்டு மனிதமிக்க அன்புமிக்க சமுதாயம் படைப்பதற்கு நாமெல்லாம் உறுதி ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.